Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus New Zealand third ODI நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் அதுவும் இல்லாம இந்த இதில் நியூசிலாந்து ஜெயித்தது மூலமா சீரீஸையுமே வின் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, நேற்று நடந்த அந்த கேம்ல என்னென்ன பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். யாரோட அப்படின்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷியாமலன். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் லியோ, சொல்லுங்க.
ஒரு பயங்கரமான ஒரு தோல்வி, 41 ரன் வித்தியாசத்தில் ஒரு தோல்வி, எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட்டா அப்படின்றது தான்.
தோல்வி எதிர்பார்த்ததா?
அண்ட் இதுல நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் தனியா பேச போறோம். பட் ஓவராலா இந்த கேம் வந்து தோத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க?
சி, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நேத்து மேட்ச்ல வந்து இந்தியா அப்படியே வந்து அவுட் பிளே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லுவேன். அதாவது அந்த கேம் வந்து நம்ம பை சார்ட்டா பிரிப்பாங்க பாத்தீங்களா, டெஸ்ட்ல வந்து செஷன் பை செஷனா பிரிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு 10 ஓவர் டிரான்சிஷன், மொத்தம் 100 ஓவர் நேத்து கேம் ஆடும்போது அந்த 10 ஓவர் 10 ஓவர் டிரான்சிஷன் பாத்தீங்கன்னா மொத 10 ஓவர் மட்டுமே தான் இந்தியா வந்து அவங்க போலிங் போடும்போது கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்தாங்க.
ம். ம்.
அங்க ஒரு அந்த ஹிமாலய பார்ட்னர்ஷிப் கிடைச்சது பாத்தீங்களா, அந்த ஹிமாலய பார்ட்னர்ஷிப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த மொமெண்டத்தை வந்து கொடுத்துருச்சு.
ம். ம்.
அண்ட் இன்னொன்னு, இந்தூர்ல வந்து உங்களுக்கு வந்து இந்தூர் வந்து பயங்கரமான வந்து பேட்டிங் ட்ராக், அங்க வந்து கட்டாந்தர பிச்சு, அங்க வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து போலருக்கு பெருசா கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். rohit sharma அவரோட ஃபாஸ்டஸ்ட் அந்த T20 century கூட அடிச்ச இடம் வந்து இங்க இந்தூர்ல தான்.
ம்.
இந்த மாதிரி வந்து இந்தூர் ஹோல்கர் அந்த ஸ்டேடியம்னாலே உங்களுக்கு வந்து பயங்கரமான சேஸுக்கு புகழ்பெற்ற இடம். இன்னொரு பேட்டிங் கட்டாந்தர, ஐபிஎல்ல பார்த்தாலும் சரி, இன்டர்நேஷனல் பார்த்தாலும் சரி.
ம்.
ஸோ அப்படி இருக்கிறச்ச இவங்க வந்து டாஸ் ஜெயிச்சு டப்புன்னு போலிங் எடுத்தா பிரச்சனை இல்லை. முதல்ல அந்த பிரேக் த்ரூ கொடுத்தா ப்ராப்ளமே இல்லை. ஓப்பனர்ஸ் ஈஸியா தூக்குனாங்க. தென் அதுக்கடுத்து ஒன் டவுனை ஈஸியா தூக்குனாங்க. ஆனா முக்கியமான யார் ஆடக்கூடாதோ, யார் அங்க ஆட வைக்க கூடாதோ அப்படின்னு சொல்லப்படுற அந்த முக்கியமான பேர் கிளென் பிலிப்ஸும் daryl Mitchell.
ம்.
daryl Mitchell அவர் கிட்டத்தட்ட 5 செஞ்சுரி தான் அடிச்சிருக்காரு.
ம்.
அதுல 4 இந்தியா கூட தான், 4மே ஐடென்டிக்கல் ஸ்கோர்.
ம்.
அதாவது அந்த கவுண்டமணி ஒரு படத்தை சொல்லுவார், 35 வயசுக்கு மேல போறோம் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி 130க்கு மேல போகவே மாட்டாரு.
<laughs>
எல்லாமே 130 130 130. அந்த ஒரு ஒன் இந்த டேடி 100 சொல்லிட்டு ஒரு 150 தொடலான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா நேத்து அவர் ஆடின ஆட்டத்தை பார்த்தபோது நேத்து என்ன லிட்டரலா என்ன யோசிச்சேன்னா, இந்த மனுஷன் 50 ஓவர் நின்னாருன்னா இன்னைக்கு ஒரு 200 போட்டுடலாம்.
ம்.
மார்டின் கப்திலுக்கு அப்புறமா ஒரு 200 அடிக்கிற அளவுக்கு ஸ்டாமினா இருக்கு.
யா. ம்.
ஏன்னா அடிக்கிறதுல வீல தான் அடிக்கிறாரு, அந்த பேட்ஸ்மேன் வீல தான் அடிக்கிறாரு.
ம்.
கிராஸ் பேட்டட் ஷாட் பெருசா போக மாட்டுறாரு. ஹைட் நல்ல ஹைட் இருக்கு. ஸ்பின்னு நீங்க வந்து டாஸ் பண்ணி போட்டீங்கன்னா காலை முன்னாடி வச்சு தூக்கிடுறாரு.
ம்.
இல்ல நீங்க கொஞ்சம் இழுத்து கொஞ்சம் பின்னாடி போட்டீங்கன்னா மடக்கி ஸ்வீப் ஆடுறாரு. இந்த பக்கம் இவர் ஆடுறானே, இவர் கொஞ்சம் கம்மியான அந்த பக்கம் கிளென் பிலிப்ஸ் அவர் ஒரு பொறுமையா ஆரம்பிச்சார்.
ம்.
இத்தனைக்கும் இது பேர் என்ன உங்களுக்கு daryl Mitchell ஆச்சு வந்து அந்த 100 அடிக்கும் போதெல்லாம் வந்து அந்த 90 சொச்சம் ஸ்ட்ரைக் தான் இருந்தார். இவர் ஆரம்பிச்ச போது ரொம்ப பொறுமையா காஷியஸா ஆடிட்டு இருந்தாரு.
ம்.
கேட்ச், டிராப் கேட்ச் அந்த மாதிரிலாம் இந்த பயந்துட்டு ஒரு மாதிரி ஆரம்பிச்சாரு. அடுத்து அவர் ஆக்சலேட் பண்ணதுதான் வந்து வேற லெவல்.
ம்.
கிளென் பிலிப்ஸ் அடிச்சா அடி இடி மாதிரி வந்து விழுந்துச்சு.
யா.
ஸோ இந்த ஒரு இதுலயே வந்து இவங்களோட அந்த மென்டாலிட்டி வந்து விட்டாங்க.
ம்.
கேப்டன் கில் அவரோட அந்த போலிங் ரொட்டேஷனா இருக்கட்டும், இல்ல சாய்ஸஸா இருக்கட்டும், அதுல வந்து நம்ம கொஸ்டின் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்தியாவோட lead spinner, the best spinner, அவங்கள தான் வந்து தேவ் டார்ன் அப்பார்ட். குல்தீப் யாதவ் இந்த சீரீஸ் ஃபுல்லாவே வந்து கட்டம் கட்டி அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு லீட் ஸ்பின்னர் அட்டாக் ஆகும்போது நீங்க என்ன பண்ணுவோம்? ஆல்டர்னேட் பிளான் யார் இருக்காரு? வேற ஏதாவது பேக்கப் ஸ்பின்னிங் ஆப்ஷன் நம்ம யாராவது வச்சிருக்கோமா? இல்ல வந்து வச்சுக்கணும். நீங்க ravindra jadeja வச்சிருக்கீங்க. ravindra jadeja ஓடி ஒயிட் பால்ல அவர் பெரிய கிரெடென்ஷியல்ஸ் கிடையாது. இதை சொன்ன நம்ம சிஎஸ்கே மேன் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. சிஎஸ்கேல அவர் பண்ண அந்த ஒரு கேலிபருக்கும் அது அப்படியே இந்தியா செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த கேலிபரும் பாத்தீங்கன்னா ரெண்டுமே வேற வேற அப்படிங்கிறது. இவரா இவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இங்க தங்கம் இங்க தகரமா அந்த மாதிரி தான் வந்து இருக்கிறாரு. அதுவும் அவர் 50 அடிச்சு வந்து கிட்டத்தட்ட 13 வருஷம் மேல ஆச்சாம். ஓடிஐல வந்து 50 அடிச்சு 13 வருஷம் மேல ஆச்சு. அதுக்கடுத்து ஓடிஐ ஃபார்மேட்ல 50 அடிச்சு 2019 அந்த செமிஃபைனல் அடிச்சதுக்கு அப்புறம் பெருசா கிடையவே கிடையாது. ஹோம்லயே ரெண்டே ரெண்டு 50 தான். அதுவும் 2013ஓடவே முடிஞ்சு போச்சு. போலிங்லயும் பெருசா வந்து அவர் வந்து இந்த மாதிரி இப்போ அந்த கொஞ்சம் அந்த அக்ஷர் பட்டேல் பண்ணார் பாத்தீங்களா? அக்ஷர் பட்டேல் வந்து அவர் பெரிய டேர்னர் ஆஃப் the பால்லாம் கிடையாது. ஆனா அந்த ஆம் பால் போடுறதையும் இல்ல அந்த straight one stump to stump wicket wicket போடுறதுலயும் வந்து பயங்கரமான இது. அக்ஷர் பட்டேல் மாதிரி ஒரு ஆள் இருந்தாங்க லைன் அப்ல இருந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் போலிங் ஆப்ஷனுக்கு. இதை விட்டுட்டாங்க. 330 ரன் லைக் பார் ஸ்கோர். நான் 350 மேல போயிருக்க வேண்டியது, பார் ஸ்கோர் வந்துட்டாங்க. பேட்டிங் இந்த மாதிரி பேத்தட்டிக் பேட்டிங்ல இருந்தாங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து சவுத் ஆப்பிரிக்கால போய் நம்ம இந்த 50 ஓவர்ஸ் வேர்ல்டு கப் பார்க்க நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கோம். சவுத் ஆப்பிரிக்கா ஆட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பேட்டர்ஸ் யாருன்னா உங்களுக்கு வந்து பேர் என்ன, சுப்மன் கிலுக்கு சவுத் ஆப்பிரிக்கா எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. சரிங்களா? நிதிஷ்குமார் ரெட்டிக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. harshit rana அங்க ஆடி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இந்த மாதிரி டீமை கொண்டு போய் அங்க இறங்குனாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பனிங் வந்து ரோஹித் இந்த மாதிரி வந்து அந்த ஒரு இந்த மேகி நூடுல்ஸ் மாதிரி இல்ல ஒரு ஷார்ட் டேர்ம் பர்ஸ்ட் மாதிரி ஆடிட்டு போனாலோ இல்ல பின்னாடி வர மிடில் ஆர்டர்ஸ் ஒரு ஸ்ரேயாஸ் ஐயரும் ஒரு கேஎல் ராகுலும் இந்த மாதிரி ஆடினாலோ இந்தியாவுக்கு அங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எக்ஸிட் வந்து உறுதி. Gautam Gambhir need to rethink ODI format specific players இருக்கு. இப்போ daryl mitchell பாத்தீங்கன்னா, டேரல் மிச்சல் T20ல வந்து எடுத்து வர மாட்டாங்க. ஏன்னா அவர் ஃபார்மேட் ஸ்பெசிஃபிக் வச்சிருக்காங்க. Mitchell Santner one of the underrated left arm spinner. அவர் டெஸ்ட்டுக்கு வச்சுக்கிறாங்க, T20 வச்சுக்கிறாங்க, ஓடிஐ ஆட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபார்மேட் ஸ்பெசிஃபிக்கா ரச்சின் ரவீந்திரா வந்து இப்போ வந்து அவங்க வந்து T20 பிளேயரா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஃபார்மேட் ஸ்பெசிஃபிக்கா அவங்க அந்த ஜக்லிங் பண்றாங்க. ஜேக்கப் டஃபி அப்படிதான் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணும்போது நம்ம ஃபார்மேட் ஸ்பெசிபிக் ஸ்பெஷலிஸ்ட் இங்க தேவை. பேட்டிங்னாலும் சரி, போலிங்னாலும் சரி. போலிங் சிராஜ் சூப்பரா போட்டாரு, எந்த குறையும் கிடையாது. சிராஜ் நீட்டா பண்ணாரு. இன்னொரு அக்ஷர் பட்டேல் கரெக்டா எடுத்தாரு. harshit rana 8.4 economy and overall series ஃபுல்லா பாத்தீங்கன்னா 7 8 தான், 7 7.8 பாயிண்ட் தான் வந்து அவரோட ரன் இருக்கு. விக்கெட் எடுத்துடுறாரு at expense of what?
10 ஓவர் 90 ரன் போட்டு எனக்கு 3 விக்கெட் எடுக்கிறவன் பெரிய ஆளா, இல்ல 10 ஓவர் 40 ரன் இல்ல 50 ரன் போட்டு ஒரு விக்கெட் எடுத்தவன் பெரிய ஆளுனா, இதை தான் நான் பார்ப்பேன்.
ம்.
வெயிட்டேஜ்னா பாத்தீங்கன்னா இங்க வெயிட்டேஜ், இங்க டேமேஜ் ஆல்ரெடி டன்.
ம்.
இங்க நீ வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவா வந்து ஒரு ரன்னை கொடுத்து டேமேஜ் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாலும் damage is already done.
ம்.
Harshit ராணாவை இன்னும் விக்கெட் டேக்கிங் ஆப்ஷனா யூஸ் பண்ணணுமா, இல்ல ஷமி மாதிரி ஒரு ஆள் உள்ள கொண்டு வரணுமா?
okay. ம்.
நம்ம வந்து ஸ்பின் நீட்ஸ் ரீதிங்.
ம்.
ஸ்பின்னு கண்டிப்பா நம்ம யோசிச்சாகணும்.
ம்.
ஸ்பின் வேற ஏதாவது ஆப்ஷன் நம்ம யோசிச்சே ஆகணும். அண்ட் பேட்டிங், இந்த பேட்டிங் வந்து தேராது, இந்த மாதிரி சேஸ்ல தேராது.
ம்.
ஒரே ஹோப் நேற்று virat kohli ஆடி இருந்த வரைக்கும் எத்தனை வருஷம் தான் அவரும் ஆடுவார் பார்ப்போம்.
ம். யா. ம்.
2008ல இருந்து 20 18 வருஷம் ஆடி, எத்தனை வருஷம் தான் அவரும் ஆடுவார் பாவம்.
ம்.
அவரும் அவரோட பெஸ்டா ஆடினாரு.
ம்.
பட் கூட அந்த சைட்ல சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை.
ம்.
நிதிஷ்குமார் ரெட்டியோட ஒரு கேமியோவும் இந்த harshit rana ஒரு கேமியோவும் அவங்களோட இன்எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சது.
ம்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேஎல் ராகுலோ ஒரு ஸ்ரேயாஸ் ஐயரோ இல்ல rohit sharma அந்த இடத்துல இருந்தா மேட்ச் இதை முடிச்சு கூட செஞ்சிருப்பாங்க.
ம்.
ஏன்னா 4 ஓவர் 40 ரன் T20 ஃபார்மேட்ல உங்களுக்கு அதான் ஈஸி டார்கெட்.
ம். யா.
ஆனா நம்ம கிட்ட விக்கெட் இல்ல, நம்ம கிட்ட விக்கெட்டா போயிருச்சு.
ம்.
அக்ஷர் பட்டேல் மாதிரி ஒரு ஆள் இருந்தா கரெக்டா இருக்கலாம். ஆனா jadeja தேவையில்லாத ஷாட், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் உங்களுக்கு போடும்போது ஆங்கிளோட உங்களுக்கு வரது இன்னும் ஈஸியா இருக்கும். ஒரு இப்போ சொல்லுவாங்க left arm to left arm batsman is bad idea, left arm spin to left bad idea.
ம். ம்.
நீங்க 90ஸ்ல கிரிக்கெட் பார்த்தா தெரியும், கங்குலிக்கு யாராவது லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் போட்டாருன்னா கண்ணை மூடிட்டு உட்காந்துலாம் பால் அங்க அடிக்கிற சத்தம் மட்டும் தான் கேட்கும்.
ம்.
இறங்கி மேல வந்து லாங் ஆன் மேல வந்து உங்களுக்கு வந்து மேல இருக்கும், ஸ்டேடியம் மேல இருக்கும், வெளில போயிடும்.
ம்.
அந்த மாதிரி பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நம்ம வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் டீல் பண்ண லெஃப்ட் ஹேண்டர்ஸை பார்த்துருக்கோம்.
ம்.
பட் இங்க வந்து jadejaக்கு அந்த ஃபயர் பவரும் இல்ல, போலிங்கும் இதுவும் கிடையாது.
ம்.
It's high டைம் அவரை டிராப் பண்ணிட்டு அக்ஷர் பட்டேல உள்ள கொண்டு வரணும்.
ம்.
அண்ட் வேற ஸ்பின்னிங் ஆப்ஷன் வருண் சக்கரவர்த்தி மாதிரியோ இல்ல பிஷ்னாய் மாதிரியோ வேற யாரோ ஒரு ஆளை வந்து ப்ளக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா குல்தீப் யாதவ் என்ன ஆயிருதுன்னா நம்ம கல்லி கிரிக்கெட்ல பாக்குற மாதிரி தான், டக்குன்னு போலிங் போட்டு மொதல் ஒரு 2 பால் ஒரு 6 4 அடிச்சா அப்புறம் கல்லி கிரிக்கெட் கையே வராது.
ம்.
நம்ம லோக்கல் ஆடும்போது பால் வைடு போகும், நோ பால் அந்த மாதிரி ஆடிறாரு.
ம். ஆமா.
ஸோ இந்த விஷயம்லாம் மாறி ஆகணும் இல்லையோ.
ம். ஓகே. அண்ட் ரோஹிட்டோடைய ரோல் என்னவா இருக்கும்னு பாக்குறீங்க? ஏன்னா Rohit and Shubman Gill of course ரெண்டு பேக் டு பேக் 50 போட்டிருக்காரு. பட் ரோஹித் இந்த சீரீஸ்ல வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஆடணும் அப்படின்ற ஒரு இதை எம்பசிஸ் பண்ற மாதிரி இருக்குதா?
சி, லாஃப்டட் ஷாட் ஆடுறது தப்பே கிடையாது. லாஃப்டட் ஷாட் வந்து உங்களுக்கு வந்து பவர் பிளேக்குள்ள இருக்கும்போது 2 பேர் தான் வெளில இருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது லாஃப்டட் ஷாட் ஆடுறது தப்பே கிடையாது.
ம்.
ஆனா என்ன சேஸ்ல என்ன மாதிரி தேவையா இருக்கும் போது நீங்க வந்து பாக்கணும். உங்களுக்கு ஓடிஐ ஃபார்மேட் வந்து இப்ப ஏன் வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம், T20 ஒண்ணுமே கிடையாது, கண்ணை மூட்டை அடிக்கிறது தான். T20 20 ஓவர் கண்ணை மூட்டை அடிக்க பிரச்சனை கிடையாது.
ம்.
பட் இங்க அப்படி கிடையாது. மொதல் 10 ஓவர் நீங்க கண்ணை மூட்டை அடிச்சாலும் அடுத்த ஒரு 30 ஓவர் நீங்க அந்த கன்சாலிடேட் பண்ணும், அந்த ஸ்டார்ட்டை எடுத்து அந்த ஸ்டார்ட்டை கன்சாலிடேட் பண்ணிட்டு திருப்பி லாஸ்ட் 10 ஓவர் நீங்க வந்து அந்த பவர் பிளே நீங்க வந்து யூஸ் பண்ணி அடிக்கணும்.
ம்.
இதுதான் ஓடிஐயோட ஹார்ட் பவுண்ட் தியரி.
ம்.
இப்ப rohit sharma வந்து 50 ஓவர் நின்ட்டாருன்னா நமக்கு வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ், ஒரு பெரிய டேடி 100 இருக்கும்.
ம்.
சேஸை முடிச்சு கொடுத்தோம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கரெக்டா?
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ரெப்புடேஷன் வச்சிருக்க rohit sharmaக்கு அவுட் ஆன இதெல்லாம் ஒரு பால் ஆஃப் the செஞ்சுரியில வந்து அன்பிளேபிள் பால் கிடையாது. நீங்க வந்து shubman gill நீங்க சொல்றீங்களா, பால் நல்லா உள்ள ஸ்விங் ஆகி அழகா உள்ள போச்சு. அந்த சீம்ல பட்டு அழகா உள்ள வந்து நம்ம போறதை நம்ம பார்த்தோம், விட்டாச்சு. அவருக்கு அந்த உள்ள வர பால் எப்பவுமே பிரச்சனை. ஆண்டர்சன் காலத்துல இருந்து அவருக்கு வந்து அதுதான் உள்ள வர பால் அவருக்கு வந்து பிரச்சனை போயாச்சு. Shubman Gill has a technical weakness, அது பிரச்சனை. பட் rohit sharma நல்ல அருமையான கவர் டிரைவ் ஆடுறாரு, சூப்பரா ஒரு ஷாட் அடிக்கிறாரு, ஃபோர் அடிக்கிறாரு. ஓகே, நீங்க ஒரு பெரிய இன்னிங்ஸ் இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஸ்லோ பால்ல ஒரு நத்திங் ஒரு பால வந்து தூக்கி நான் மிட் ஆஃப் மேல அடிக்கிறேன், இல்ல மிட் ஆன் மேல அடிக்கிறேன், இல்ல நான் வந்து இன்சைட் அவுட் ஆடுன்னு சொல்லிட்டு ஆடிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. He needs to understand that எப்படி வந்து 2023 வேர்ல்டு கப்புக்கு ஒரு ரோல் எடுத்து அவர் ஆடினாரோ, ஒரு ரோல் எடுத்து நான் power play, I'm taking on power play, நீங்க ஒரு எண்ணில் பொறுமையா ஆடுங்க, I'm taking them on power play, power பிளேல நான் இவ்வளோ ரன், 10 ஓவர் நான் இவ்வளோ டார்கெட், 60 ரன் 70 ரன் டார்கெட், இந்த ரன் அடிக்கிறது மட்டும் தான் என்னோட வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிஷன் எடுத்து பண்ணார் பாத்தீங்களா. அந்த மாதிரி ஒரு மோட்டருக்கு rohit sharma வேணும். டீம் அதை தான் எதிர்பார்க்கும். ஒரு வீரேந்திர சேவாக் எப்படி ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்டார்ட்டை கொடுப்பாரு, இன்னொரு பக்கம் டெண்டுல்கர் அதை கன்சால்டேட் பண்ணிட்டு அங்க இன்னிங்ஸை பில்ட் பண்ணுவாரு. அவர் பாஸ் பண்ற பேட்டர்னை தான் கம்பீர், கோலி, தென் ரெய்னா, தோனி, யுவராஜ்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போனாங்க. 2020 2000 World Cup நம்ம சக்சஸ் வர காரணம் என்னன்னா, மேல ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ், மேல ஒரு experience pro, he took the charge, அந்த சார்ஜ் இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரோ எடுத்துட்டு வந்தாரு, அது அப்படியே கொண்டு வந்தாரு. இப்போ மேல இருக்க அந்த எக்ஸ்ப்ளோசிவ் சார்ஜ் வீரேந்திர சேவாக் ரோல ரோஹித்தும் டெண்டுல்கர் ரோல விராட் கோலியும் பண்ணா மட்டுமே தான் இந்தியாவுக்கு சவுத் ஆப்பிரிக்கால நடக்கிற அந்த வேர்ல்டு கப் ஒரு சான்ஸாவது இருக்கு. அது இல்லாம நான் வந்து இப்போ rohit sharma நம்ம ஸ்டார்டிங் ஆஃப் கெரியர் இருக்க மாதிரி வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஷாட் ஆட்டு அவுட் ஆனா போனான்னா எப்போ இந்த மாதிரி ஃபெயிலியர் காத்துட்டு இருக்காங்க அவங்களோட செலக்டர், எப்போ இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆவாருன்னு காத்துட்டு இருக்காங்க. And we have lot of selection issue. உங்களுக்கு வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் லைன்ல ரெடியா இருக்கிறாரு, சஞ்சு சாம்சன் உங்களுக்கு T20 ஃபார்மேட்ல இருக்கா, இது மாதிரி இருக்கா. இது தவிர ருத்ராஜ் கைக்வாட் மனுஷன் வந்து போட்டு டன் டன்னா ரன் அடிச்சுட்டு வந்து ரெடியா இருக்காரு. 3 பேர் ஆல்ரெடி அந்த ஸ்லாட்டை பிடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஓப்பனிங் அந்த ஸ்லாட், அந்த டாப்பர் ஸ்லாட் எடுக்கிறதுக்கு 3 பேர் ரெடியா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எனி ஃபெயிலியர் ஓவர் இஷான் கிஷன் சொல்ல மறந்துட்டோம். அவுட் ஆஃப் the blue வந்து இஷான் கிஷன் வேற உள்ளது. அவரும் வந்து ஓடியில 200 அடிச்சவர், left hander batsman, explosive batsman. So ரெடியா இருக்காங்க ஆப்ஷன் மாத்துறது, டக்கு டக்கு டக்குன்னு மாத்துறதுக்கு. It's high time that அவங்க வந்து அவரோட ரோல் என்னன்னு டிஃபைன் பண்ணி அந்த ரோலை கேரி ஃபார்வர்ட் பண்ணா நமக்கு ஃபியூச்சர் இருக்கு இல்லையோ.
அண்ட் ஹர்ஷித் ராணுடைய பவுலிங் பத்தி பேசணும், பேட்டிங் பத்தி கொஞ்சம் லைட்டா பேசிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு 50 ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ் அவருக்கு, வித் பேட் அவருக்கு ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ் இருந்தது. எப்படி பாக்குறீங்க அதை?
சி, அவரை வந்து இப்ப இத்தனை நம்ம வந்து அந்த ஒரு இந்த மாதிரி கோச்சோட செல்ல புள்ள, அவர் எப்படி இப்படி உள்ள வந்தாரு, நம்ம இந்த மாதிரி அவர் ஆடுறது ஐபிஎல் டீமோட கோட்டா எல்லாமே சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த மோஸ்ட் ட்ரால்டு அந்த லெவல்ல இருந்து கொஞ்சம் மோஸ்ட் வந்து இல்ல நம்ம ட்ரால் மட்டும் பண்ணக்கூடிய ஆள் இல்லை, என்கிட்ட திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ட்ரால்ஸ் ஒரு இன்டைரக்டா ஷட் பண்ற ஒரு ஆளா நான் பாக்குறேன். எஸ், அவர்கிட்ட இன்னுமே இந்த பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு வந்து எக்கனாமி வந்து போடுறதோ இல்ல வந்து ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவரோட அந்த மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு 3 பால் ஒரு டாட் போடுறாங்க, இல்ல 2 பால் டாட் போடுறான்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன சொல்லுவோம்னா வந்து ஓகே இது ஒர்க் ஆகுது, அவன் பயப்படுறான், இதே விஷயத்த போடு, பிரச்சனையே கிடையாது நம்ம சொல்லுவோம். ஆனா அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஏய் இதுக்கே பயப்படுறியா, என்கிட்ட இன்னொரு திறமை இருக்க பாருன்னு சொல்லிட்டு ஏதோ ட்ரை பண்ண வர்றாரு. அது வந்து ஃபுல் டாஸாவோ இல்ல ஏதாவது மாறி வந்து மொத்தமா மிஸ் ஆயிடுது. கரெக்டா? சோ இந்த மாதிரி வந்து இருக்க விஷயம் தான் வந்து ஹர்ஷித் ராணாவோட ப்ராப்ளமா இருக்கு. Beautiful batting. அவர் வந்து இப்போ வந்து harshit rana அடிச்சு அடிக்கிறது 40 ரன் அவர் வந்து பவுண்டரிஸ் மட்டும் அடிச்சார். 4 4 4 6 50 ரன் 40 ரன் பவுண்டரியில அடிச்சாரு. கிளீன் ஹிட்டிங், எதுவும் மிஸ் ஹிட்லாம் எதுவுமே கிடையாது. ப்ராப்பர்லி நர்ச்சர் பண்ணா ஒரு ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், harshit rana வந்து நம்மளோட டெய்ல் இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து மிடில் ஆர்டர், லோவர் மிடில் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு, which is useful in chases. And நாங்க பால் நல்லா இந்த சவுத் ஆப்பிரிக்கா, நான் 2027 சவுத் ஆப்பிரிக்கா வச்சு தான் பேசுறோம். பால் நல்லா செமையா கேரி ஆகும், போகும், வரும். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு ஜவகல் ஸ்ரீநாத் இருந்தார் பாத்தீங்கன்னா 1990ஸ்ல வந்து பிஞ்ச் ஹிட்டரா யூஸ் பண்ணி அடிப்பாங்க. அந்த மாதிரி நான் வந்து பாக்குறேன் லியோ.
இதுல ஆக்சுவலா மிகப்பெரிய பிரஷர்ல இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா 2 நேம் வருது. ஒன்னு shubman gill, இன்னொன்னு gautam gambhir. ஒரு கோச் அண்ட் கேப்டன். இந்த 2 பேரோட ரோல் இதுக்கப்புறம் என்னவா இருக்க போகுது? அவங்களோட பிரஷர் அவங்க எப்படி டீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நம்ம கோச் நியூ கேப்டன் கிட்ட போறது பேசாம நம்ம வந்து கோச் தான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஸோ இத்தனை வருஷம் இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 பியூட்டிஃபுல் ரெக்கார்டு இருந்துச்சு. நம்மள ஹோம்ல வந்து டெஸ்ட்ல அடிச்சது கிடையாது, நம்ம ஹோம்ல வந்து ஓடிஐ சீரிஸ் லாஸ் பண்ணது கிடையாது, நம்ம வந்து ஹோம்ல வந்து back to back test series lose பண்ணது கிடையாது. நம்மள ஸ்ரீலங்கா வந்து நமக்கு வந்து போர் அடிச்சு ஒரு லாங் வீக்கெண்ட் வருது, ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே வருது, ஓகேவா ஸ்ரீலங்கால போயிட்டு ஒரு 3 மேட்ச் ஆட்ட வரலாம்னு சொல்லிட்டு ஃபார் ஃபன்னுக்கு விராட் கோலியோட நம்பர்ஸை பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட்ஸ் நிறைய ஸ்ரீலங்காவோட இருக்க காரணம் என்ன, அவர் வந்து தூங்கி எழுப்பி விட்டு வந்து இல்லைங்க விராட் நீங்க லெஃப்ட்ல ஆடுங்கனோட அடிச்சு ஜெயிச்சுட்டு போயிரு.
<laughs>
அந்த மாதிரி வந்து வச்சிருந்த ஸ்ரீலங்கால அங்க போய் நம்ம தோத்து வந்திருக்கோம். இந்த மாதிரி இந்த Gambhir has become the name of all the infamous record. அவரை கேட்டா என்ன சொல்லுவாரு, நான் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சேன், நான் ஏசியா கப் ஜெயிச்சேன்னு சொல்லுவாரு. சாம்பியன்ஸ் ட்ராஃபி இந்தியா ஒரு இடத்துல ஆடினாங்க, அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற டீமை செட் பண்ணாங்க, அந்த டீம் ஒருத்தர் லீட் பண்ணாரு. என்னதான் நீங்க வந்து 1000 you might have the best resource, ஆனா லீட் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்ல. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவும் ஏன் நம்ம வந்து நம்ம 90ஸ்ல பெருசா பாக்குறோம்னா, சவுத் ஆப்பிரிக்கா சக்சஸ் இல்ல, ஆஸ்திரேலியா ஏன் சக்சஸ் இருந்துச்சுன்னா ரெண்டு டீம்ல பெஸ்ட் ரிசோர்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. ரெண்டு டீம்ல ரிசோர்ஸ் எந்த இல்ல. ஆனா யாரு வந்து அந்த பெஸ்ட் கிட்ட இருந்து பெஸ்ட் எங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, பிக் டெல் எங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அங்க ஒரு ரிக்கி பாண்டிங் இருந்தார். இந்த ரிக்கி பாண்டிங் கூட காம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி ஜான் புக்கானன் இருந்தார். ஸோ அங்க வந்துச்சு. இங்க உங்களுக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்கா என்ன ஆச்சு, ஹான்சி குரோனி போனதுக்கு அப்புறம் ஷான் போலக் வர, ஷான் போலக் வர, கிராம் ஸ்மித், கிராம் ஸ்மித் இருக்கும்போது மிக்கி ஆர்த்தர், இந்த மேட்ச் மிஸ் ஆச்சு. சேம் பேரல் அப்ளை பண்ணோம்னா இங்க பெஸ்ட் ஆஃப் that நீங்க வந்து டீம் எடுத்து போனா அங்க லீட் பண்றதுக்கு rohit sharma இருந்தார். அண்ட் rohit sharma கம்பீரோட எதுவும் கேட்டுக்கவே இல்லை.
He knows how to lead the team. He knows how to get the team best done. ஒரு we won the Champion Trophy. ஒரு ஸ்வெட் கூட வித்தவுட் பிரேக்கிங் ஸ்வெட் நம்ம ஜெயிச்சோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா gautam gambhir வந்து சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏசியா கப் நமக்கு நல்லாவே தெரியும். இந்தியா சும்மா வந்து சண்டே சண்டே பாகிஸ்தானை மட்டும் தான் கூட கூட ஆடி இருந்தாங்க. மற்றபடி இந்தியாவை எந்த டீமும் பெருசா சேலஞ்ச் பண்ணவே இல்லை. உங்களுக்கு அங்க சேலஞ்ச் பண்ணவே இல்லை. Gautam Gambhir, it's high time that அவரோட அப்ரோச்சோ இல்ல அவரோட அந்த மெத்தடாலஜியோ இல்ல அந்த எக்ஸ்பர்டைஸோ ஏதாவது ஒரு ஃபார்மேட் இல்ல ரெண்டு ஃபார்மேட்டுக்குள்ள லிமிட் பண்ணிட்டா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பண்ணா டெஸ்ட்டுக்கு அவர் கிடையவே கிடையாது. டெஸ்ட்டுக்கு he doesn't have it. ஒரு ப்ராப்பரான ஒரு விவிஎஸ் லக்ஷ்மன் மாதிரியும் இல்ல ஒரு ராகுல் டிராவிட் திருப்பி ஒரு கன்சல்டா கொண்டு வந்தாலும் I would say it's better, because அவங்க அந்த ஃபார்மேட்ல பழந்தின்னு கொட்டை போட்டு பயங்கரமா வந்து அந்த இந்த ஃப்ரூட்ஸை ரீப் பண்ணாங்க. Especially someone like VVS Laxman or someone like ராகுல் டிராவிட். இந்த பிளேயர்லாம், இந்த பேர்லாம் வந்து இந்தியாவோட டெஸ்ட் பிரைஸ் பார்க்கும்போது சினானிமஸா இருக்கும் இந்த பேர். அந்த மாதிரி ஒரு கன்சல்டன்ட்டை கொண்டு போகணும். சிதான்ஷு கோட்டக் நல்ல நல்ல கன்சல்டன்ட் தான், இல்லைன்னு சொல்ல. மார்னே மோர்கல் நல்ல பிளேயர் தான், இல்லைன்னு சொல்ல. ரயான் டென் டஸ்காட்டே நல்ல ஒரு நேம் தான், ஓகே. பட் இந்த பேரை பாருங்க, இந்த பேரை பாருங்க, இந்த லுக் அட் the same. அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா அவரோட அந்த ஈகோ ஃபீட் பண்ற மாதிரி வந்து யாரா தாண்டிட்டாலோ இல்ல அவரை வந்து அவரை விட சூப்பர் சீடா யாரா வந்து இருந்துட்டாலோ அது எங்கேயோ வந்து டீம் பேலன்ஸ் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லி பயப்படுறா என்னன்னு தெரியல. I need to see like Gambhir ஏதாவது ஒரு ஃபார்மேட் வேற ஒரே ஒரு ஃபார்மேட் மட்டும் அவர் வந்து கோச்சிங் பண்ணது பெட்டரா தோணும். அதுதான் அவருக்கும் நல்லது, டீமுக்கும் நல்லதா நான் வந்து பார்ப்பேன். இது கௌதம் கம்பீரோடது. சுப்மன் கில் அவரும் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து டெஸ்ட்ல ஓகே, ஏதாவது அங்க வந்து அங்க இங்கிலாந்துல வந்து கட்டாந்தரில் அடிச்சு முடிச்சு வந்துட்டாங்க. ஹோம்ல வந்து டெஸ்ட் ஆடும் போது வந்து கழுத்து சுளுக்கிச்சுன்னு போயிட்டாரு. ரெண்டு டெஸ்ட் முடிஞ்சது, ஓகே. பட் ஹோம்ல வந்து இதுக்கப்புறம் நிறைய பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி வந்து இங்க வந்து ஆஸ்திரேலியா ஆட வராங்க. அது எப்படி மிகப்பெரிய அடுத்த ஒரு டெஸ்ட் மேனா பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி. நம்ம லாஸ்ட் ஒரு 15-20 வருஷமா வந்து ஒண்ணு அஸ்வின், இன்னும் ஜடேஜா, ரெண்டு பேரை நம்பியே நம்ம வந்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த அஸ்வின் யாரு, அடுத்த ஜடேஜா யாரு? அஸ்வின் பேசுறீங்க, யாரை நர்ச்சர் பண்ணி கொண்டு வர போறீங்க? இப்ப இந்த சைக்கிள், இந்த test cycle, world test champion cycle நம்ம தோத்தாலும் அடுத்த சைக்கிள்குள்ள we need have a formidable team. இல்லைன்னா எப்படி ஸ்ரீலங்கா ஒரு ஸ்லம்பை பார்த்துச்சோம், எப்படி வந்து பாகிஸ்தான் இப்போ ஒரு ஸ்லம்ப்ல இருக்கும், அது மாதிரி நம்மளும் ஒரு ஸ்லம்புக்கு நோக்கி போவோம். ஸோ அந்த ரீப்ளேஸ்மெண்ட் யாருன்னு சொல்லி பாத்தீங்க பண்ணோம். ஒயிட் பால்ல எனக்கு தெரிஞ்சு சுப்மன் கில் அழகா வந்து திருப்பி கேப்டன்சியை ஓடிஐல எப்படி வந்து டெஸ்ட் ஓடி T20ல வந்து சூரியகுமார் யாதவே வச்சு பண்ணும். ஃபார்ம்ல இல்லைனாலும் அவர்கிட்ட இருந்து பேட்ல பெருசா ரன் வரலனாலும் எப்படி சூரியகுமார் யாதவுக்கு ஒரு லாங் ரோப் கொடுக்கப்பட்டு அவர் இன்னுமே வந்து இப்ப T20 கேப்டனா இருந்துட்டு இருக்கிறாரோ, அதே மாதிரி நான் வந்து சுப்மன் கில் அவரோட கேப்டன்சி இந்த மேட்ச்ல either to KL ராகுல் ஆர் பேக் டு rohit sharma கொடுக்கறது பெட்டர் நினைக்கிறேன். ஏன்னா KL ராகுல் பர்ஃபெக்டா வந்து ஃபீல்டு பிளேஸ்மெண்ட்டோ இல்ல போலருக்கு கைட் பண்றதோ இல்ல போலரை வந்து அங்க இருந்து பெஸ்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்றதோ பர்ஃபெக்டா பண்ணார். அவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கால அந்த ஓடிஐ சீரிஸ் ஜெயிக்க காரணம் அவரோட அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு, பிளேயர் கிட்ட எப்படி வாங்க இருந்துச்சு. சுப்மன் கில் இன்னுமே ஏர்லி ஸ்டேஜஸ்ல இருக்கிறாரு. அவரும் அந்த ப்ரெஷரை வந்து பெருசா சோக் பண்ற மாட்டாரு. அந்த ஒரு எப்பெல்லாம் ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா அங்க வந்து சுப்மன் கில் பேட்ல இருந்து ரன் வரணும், அங்க வர மாட்டேங்குதுல. ஸோ it's high time அவரும் இந்த அப்ரோச்சை திங்க் பண்ணி கேப்டன்சி திருப்பி கொடுக்கல பிரச்சனை ஒரு இதுல எந்த ஈகோவும் கிடையாது. டீமோட பெட்டர்மெண்ட் தான் என்னன்னு பார்க்கணும்.
ம்.
ரிக்கி பாண்டிங் வந்து மைக்கேல் கிளார்க் கீழே வந்து டெஸ்ட் ஆடினாரு. இத்தனைக்கும் ரிக்கி பாண்டிங்கோட அந்த பீக் கேப்டன்சி கூட இருந்த அந்த டைம்ல உள்ள வந்தவர் தான் மைக்கேல் கிளார்க்.
ம்.
லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரா உள்ள வந்தவர் தான் வந்து மைக்கேல் கிளார்க்.
ம்.
கடைசியில அவரை ஒரு பேட்டர் ஆக்கி அவரை கேப்டன்சியை கொண்டு வந்து அவரு கீழே இவர் ஆடின நிலைமை வந்தபோது இன்னும் ஒரு ஈகோ இல்லாம தானே ஆடினாரு.
ம்.
ஸோ அந்த விஷயத்த நாங்க வந்து இவங்க பார்க்க சொல்றேன்.
ம்.
It's high time இந்த ரெண்டு பேரோட பொசிஷனும் பிசிசிஐயோட செலெக்ஷன் கமிட்டி கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணும். ஏன் வந்து ஃபார்மேட் ஸ்பெசிபிக் பிளேயர்ஸ் எடுக்கப்படல, அதுக்கு காரணம் வேணும். ஏன் ருத்துராஜுக்கு திருப்பி ஒரு வாய்ப்பு வழங்கப்படல? ஏன் முகமது ஷமிக்கு இன்னொரு கால் ஃபார் வரல? ஏன் பிரசித் கிருஷ்ணா திருப்பி திருப்பி போயிட்டு இருக்கீங்க?
ம்.
பிரசித் கிருஷ்ணா கொடுக்க இத்தனை சான்ஸுக்கு முகமது ஷமி திருப்பி கூப்பிடலாமே, ஏன் கூப்பிட மாட்டீங்க? பிரசித் கிருஷ்ணா கூப்பிடுறீங்கன்னா அப்புறம் அதே மாதிரி நவதீப் சைனியை கூப்பிடுங்க, உனட்கட்டை கூப்பிடுங்க, எத்தனையோ பேர் இருக்காங்களே, ஏன் ஒன்லி பிரசித் கிருஷ்ணா?
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய செலெக்ஷன் கமிட்டிலையும் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு. ஸோ அஜித் அகர்கரோட அந்த பாயிண்ட் நம்ம கொஸ்டின் பண்ணி ஆகணும்.
ம்.
நம்ம வந்து T20 world கப்கே நம்ம சொன்னோம்ல, தயவு நல்லபடியா நம்ம எதிர்பார்த்து இவரை எடுக்கல, ஆர்பி சிங்கும் பிரக்யான் ஓஜா உள்ள போனாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த எஸ்டரியர் இந்தியன் பிளேயர்ஸ் வந்து உள்ள உள்ள கொஞ்சம் செலெக்ஷன் கையில எடுத்து கொஞ்சம் இந்த ஃபார்மேட் பிளேயர்ஸ் எடுக்க வந்து நான் சேஞ்சா நான் பாக்குறேன் லியோ.
Okay. Thank you so much Shyam. உங்களோட நேரத்துக்கும், உங்களோட கருத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி லியோ, நன்றி.